அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஷாபான் பிறை இருபத்தி இரண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு, இருபத்தி ஒன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: தொழுகையில் மனதை ஓர்மைப்படுத்துதல். தலைப்பு: தொழுகையில் மனதை ஓர்மைப்படுத்துதல். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் இறை நம்பிக்கையாளர்களின் உள்ளங்களுக்கு இத்தொழுகையை இனிமையானதாக வைத்திருக்கிறான். தொடர்ந்து வணங்கி வருபவர்களின் இதயங்களுக்கு இத்தொழுகையை ஒரு நிம்மதியாக வைத்திருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகி முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான் பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், வ அன் அகீமுஸ் ஸலாத்த வத்தகூஹு வ ஹுவல்லதி இலைஹி துஹ்ஷரூன். தொழுகையை கடைபிடிக்கும்படியும் அவனுக்கே பயப்படும்படியும் ஏவப்பட்டுள்ளோம். அவனிடம்தான் நீங்கள் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்றும் இறைவன் திருமறையில் கூறுகிறான். தொழுகையாளிகளே, நம்மில் ஒவ்வொருவரும் இந்த நம்மில் ஒவ்வொருவருக்கும் இந்த அனுபவம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதாவது, ஒருவர் தனது ஏதாவது ஒரு தொழுகையில் இவ்வுலக எண்ணங்களை விட்டு விலகி அது சார்ந்த கவலைகளை மறந்து இருந்திருப்பார். முழு மனதையும் இறைவனோடு நெருக்கமாக வைத்திருப்பார். அச்சமயத்தில் இறைவனின் மகத்துவத்தையும் நன்கு உணர்ந்து உணர்ந்து இருப்பார். அதனைத் தொடர்ந்து தனது ஆன்மாவை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருப்பார். அவருடைய இதயத்தில் எப்போதும் அமைதியான சூழல் நிறைந்திருக்கும். அவருடைய ஆளுமையில் நிதானம் குடிகொண்டிருக்கும். இறைவழி பாதையில் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் சமச்சீரான முன்னேற்றத்தில் இருக்கும். இத்தகைய சிறப்பை உணர்ந்த அவர் இது தொடர்ந்து நீடிக்க வேண்டும், இதனை தக்க வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
அல்லாஹுவின் அடியார்களே, இதற்கு பின்னால் இருக்கும் ரகசியம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதுதான் மனதை ஓர்மைப்படுத்துவதாகும். இறைவனோடு நெருங்கி இருக்கிறோம் என்கிற உணர்வை கொண்டிருப்பதாகும். இதுதான் இன்று நாம் பேச இருக்கும் ஜுமுஆ குத்துபாவின் தலைப்பாகும். நமது தொழுகையின் மூலம் தொடர்ந்து முன்னேறுவதற்காக எம்மோடு சேர்ந்து வாருங்கள். இந்த தொழுகை நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி அமைந்ததோ அதே போன்று நமக்கும் அமைய வேண்டும். இந்த தொழுகையை குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். ஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா, எனது கண் குளிர்ச்சி தொழுகையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, எனது கண் குளிர்ச்சி தொழுகையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கூறியுள்ளார்கள். இத்தொழுகையின் மூலம் அவர்களின் மனது ஆறுதல் அடைந்தது. இதனால்தான் தமது முஅத்தின் பிலாலிடம் இவ்வாறு கூறுவார்கள், யா பிலால் அகிமிஸ் ஸலா அரிஹ்னா பிஹா, பிலாலே தொழுகைக்காக இகாமத்து சொல்லுங்கள், அதன் மூலம் எங்களுக்கு ஆறுதலை தாருங்கள். பிலாலே தொழுகைக்காக இக்காமத்து சொல்லுங்கள், அதன் மூலம் எங்களுக்கு ஆறுதலை தாருங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். எனவே நமது தொழுகைகளை வெறும் உடல் அசைவுகளோடு நிறுத்திக் கொள்ளாமல் இதயபூர்வமான பயணமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகையில் இடம்பெற்றிருக்கும் ஒவ்வொரு அசைவுகளும் சொற்களும் உளப்பூர்வமாக அமைந்திருக்க வேண்டும். தொழுகையில் மனதை ஓர்மைப்படுத்துவதால் நன்மைகள் அதிகமாகிறது. இதனால் தொழுகையில் கிடைக்கும் இன்பத்தை அனுபவிக்க முடியும். அல்லாஹுவிற்கு முன்னால் நிற்கும் பேரின்பத்தை இனிமையாக கருத வேண்டும். பாங்கு சத்தத்தை கேட்டவுடன் தொழுகைக்கு செல்ல வேண்டும் என்கிற உற்சாகத்தில் மனம் முழுவதும் ஒளிமயமாக ஒளிமயமாகும் தன்மையை கொண்டவரே, இது அல்லாஹுவிடமிருந்து உனக்கு வந்த அழைப்பு என்பதை நீ முதலில் புரிந்து கொள். எனவே அந்த அழைப்பிற்கு முதலில் பதில் சொல். பாங்கில் சொல்லப்படும் வார்த்தைகளை நீ மீண்டும் உச்சரிக்க வேண்டும். அதில் உள்ள சொற்களின் ஆழமான அர்த்தங்களை சிந்திக்க வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு மிகப்பெரியவன் என்கிற வார்த்தையில் உள்ள பொருள் யாது என்பதை நீ யோசிக்க வேண்டும். அதாவது அனைத்தையும் விட அவனே மிகப்பெரியவன், அனைத்தையும் விட அவனே மகத்தானவன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே படைப்புகளோடு இருக்கும் தொடர்பை உடனடியாக நிறுத்திவிடு. படைத்தவனை நோக்கி வேகமாக வா. ஏனெனில் அவன்தான் உன்னை இப்படி அழைக்கிறான். ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, தொழுகையை நோக்கி விரைந்து வா, வெற்றியை நோக்கி விரைந்து வா என்று கூப்பிடுகிறான். இப்படித்தான் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையாகவும் இருந்துள்ளது. பாங்கு சத்தம் கேட்டவுடன் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை பின்வரும் ஹதீஸில் காணலாம். ஃபஇதா சமிஅ அதான வசப். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சத்தத்தை கேட்டுவிட்டால் உடனடியாக உற்சாகத்தோடு எழுந்து விடுவார்கள். ஒருவேளை குளிப்பு கடமையாகி இருந்தால் தன் மீது தண்ணீரை ஊற்றிக் கொள்வார்கள். அப்படி இல்லை என்றால் ஒழு மட்டும் செய்து கொள்வார்கள். பிறகு பள்ளிவாசலை நோக்கி விரைந்து செல்வார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. அதாவது பள்ளிவாசலுக்கு செல்வதற்காக மிக வேகமாக செயல்பட்டு ஒழு செய்வார்கள் என்பதாகும். அல்லாஹுவோடு தனது இதயத்தை சேர்த்து வைத்திருப்பவர் இப்படித்தான் செயல்படுவார். தொழுகைக்காக விரைந்து சென்று ஒழு செய்வார். தனது பாவங்களை கழுவுகிறோம் என்கிற உணர்விலேயே இவர் ஒழு செய்வார். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து இவ்வாறு கூறுகிறார்கள். மன் தவல்லஅ ஃபஅஹஸனல் வுதுஅ ஹரஜத் ஹதாயாஹு மின் ஜஸதிஹி ஹத்தா தஹ்ருஜ மின் தஹ்தி அல்ஃபாரி. ஒருவர் முறையாக அங்க தூய்மை ஒழு செய்யும் போது அவர் செய்திருந்த அவருடைய சிறு பாவங்கள் அவரது உடலிலிருந்து வெளியேறி விடுகின்றன. முடிவில் அவருடைய நகக்கண்களுக்கு கீழே இருந்தும் அவருடைய பாவங்கள் வெளியேறி விடுகின்றன என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நன்றாக ஒழு செய்து நன்றாக ஒழு செய்து முடித்த பிறகு உனது மனதை நன்கு தயார்படுத்திக் கொள். அதாவது உனது இறைவனுக்கு முன்னால் நிற்கப் போகிறோம் என்கிற உணர்வை அதிகப்படுத்திக் கொள். எனவே ஒழு செய்த பிறகு பின்வருமாறு நீ துஆ செய்து கொள்ள வேண்டும். முழுமையாக ஒழு செய்து முடித்த பிறகு அல்லாஹுவை திக்ர் செய்வதின் சிறப்பை பற்றியும் அதன் மூலம் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுவது பற்றியும் பின்வருமாறு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஃபுதிஹத் லஹு அப்வாபுல் ஜன்னத்தி ஸமானியா யத்ஹுலு மை யத்ஹுலு மின் அய்யுஹா ஷா. உங்களில் ஒருவர் முழுமையான முறையில் அங்க தூய்மை செய்துவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு, அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று உறுதிமொழி கூறுகிறேன் என்று கூறினார். ஒழு செய்துவிட்டு இவ்வாறு கூறினால் சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் அவருக்காக திறந்து வைக்கப்படுகிறது. அவற்றில் தாம் நாடிய வாசலில் அவர் நுழைந்து கொள்ளலாம் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எவ்வளவு அழகான நடைமுறை பாருங்கள். ஒருவனை சந்திப்பதற்கு முன்னால் நன்கு ஒழு செய்து கொள்கிறோம், பின்னர் அவனை புகழ்ந்து அவனை திக்ரு செய்கிறோம், நறுமணம் கமழ நம்மை தயார் செய்து கொள்கிறோம், நல்ல உடைகளை உடுத்திக் கொள்கிறோம். இவற்றையெல்லாம் அல்லாஹுவின் பின்வரும் கட்டளைக்கு ஏற்ப செயல்படுத்துகிறோம். யா பனி ஆதம ஹுது ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜித். ஆதமுடைய மக்களே தொழும்போதெல்லாம் ஆதமுடைய மக்களே தொழும்போதெல்லாம் ஆடைகளினால் உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
உம்மிடமிருந்து வெளியாகும் கெட்ட வாடையினால் மற்றவர்களுக்கு தொந்தரவு ஏற்படாமல் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் தொழுகைக்கு வருபவர்களுக்கு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு அறிவுரை கூறுகிறார்கள். ஃபஇன்னல் மலாயிகத ததஅஸ்ஸா மிம்மா யதஅஸ்ஸா மின்ஹு பனு ஆதம். இந்த செடியிலிருந்து விளைகின்ற வெள்ளை பூண்டை சாப்பிட்டவர், வெங்காயம், வெள்ளை பூண்டு, சீமை பூண்டு ஆகியவற்றை சாப்பிட்டவர் நமது பள்ளிவாசலை நெருங்க வேண்டாம். ஏனெனில் மனிதர்கள் எதனால் தொல்லை அடைகிறார்களோ அதனால் வானவர்களும் தொல்லை அடைகிறார்கள். வெங்காயம், வெள்ளை பூண்டு, சீமை பூண்டு சீமை பூண்டு ஆகியவற்றை சாப்பிட்டவர் நமது பள்ளிவாசலை நெருங்க வேண்டாம். ஏனெனில் மனிதர்கள் எதனால் தொல்லை அடைகிறார்களோ அதனால் வானவர்களும் தொல்லை அடைகின்றனர் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மகத்தான ஒரு சந்திப்பை நோக்கி செல்கிறோம் என்கிற உணர்வில் உன்னை நீ தயார் செய்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் நல்லடியார்கள் மற்றும் இறைநேசர்களின் தன்மை அமைந்திருந்தது. உதாரணமாக அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களின் நிலைமையை பார்ப்போம். தொழுகைக்காக அவர்கள் ஒழு செய்து முடித்தவுடன் அவர்களுடைய நிலைமை முற்றிலுமாக மாறிவிடும். எதனால் இப்படி ஏற்படுகிறது, எதனால் இப்படி மாற்றம் ஏற்படுகிறது என்று ஒரு முறை அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், அலா ததுரூன பைன எதை மன் அகூம் வமன் உனாஜி, நான் யாருக்கு முன்னால் போய் நிற்கப் போகிறேன் என்பது உங்களுக்கு தெரியாதா? நான் யாரோடு ரகசியமாக பேசப் போகிறேன் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டார்கள். ஆம், அல்லாஹுவின் அடியானே, உனது தொழுகையின் மூலம் நீ நித்திய ஜீவனும் நிரந்தரமானவனுமாகிய அல்லாஹுவிடம் மிக ரகசியமாக பேசுகிறாய். இது குறித்து அல்லாஹு தஆலா இவ்வாறு கூறுகிறான், அல்லதி யராக ஹீன தகூம் வ தகல்லபுக ஃபிஸ் சாஜிதீன். நீ நீ நின்று வணங்கும் போது அவன் உம்மை பார்க்கிறான். நீ நீர் நின்று வணங்கும் போது அவன் உம்மை பார்க்கிறான். சிரம்பணிந்து வணங்கக்கூடியவர்களுடன் சேர்ந்து நீர் அசைவதையும் அவன் கவனிக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தொழுகையில் கவனக்குறைவாக இருப்பவர்கள் எங்கே? தொழுகையை பற்றி கொஞ்சம் கூட புரிதல் இல்லாமல் நடந்து கொள்பவர்கள் எங்கே? இத்தகையவர்கள் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் எச்சரிக்கையை கேள்விப்படவில்லையா? இன்னர் ரஜுல லயன்சரிஃபு வமா குதிப லஹு இல்லா உஷுரு ஸலாத்திஹி. ஒரு மனிதன் தனது தொழுகையை முடித்துவிட்டு திரும்புகிறான். இதற்குடையில் ஒரு மனிதன் தனது தொழுகையை முடித்துவிட்டு திரும்புகிறான். இதற்கிடையில் கவனக்குறைவாக நடந்து கொண்டதால் அவனுடைய தொழுகையில் பத்தில் ஒரு மடங்கு அல்லது ஒன்பதில் ஒரு மடங்கு அல்லது எட்டில் ஒரு மடங்கு அல்லது ஏழில் ஒரு மடங்கு அல்லது ஆறில் ஒரு மடங்கு அல்லது ஐந்தில் ஒரு மடங்கு அல்லது நான்கில் ஒரு மடங்கு அல்லது மூன்றில் ஒரு மடங்கு அல்லது தொழுகையின் பாதி மடங்கு நன்மைதான் அவனுக்கு கிடைக்கிறது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹுடைய மகத்துவத்தை இவர்கள் உணர மாட்டார்களா? அல்லாஹுவிடம் மிக உரிமையோடு வாஞ்சையோடு பேசுகிறோம் என்பதை இவர்கள் விளங்க மாட்டார்களா? இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் கூற்றை இவர்கள் அறிய மாட்டார்களா? இன்ன அஹதக்கும் இன்ன அஹதக்கும் இதா சல்லா யுனாஜி ரப்பா. உங்களில் ஒருவர் தொழுது கொண்டிருக்கையில் தம் இறைவனுடன் ரகசியமாக உரையாடுகிறார். உங்களில் ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் போது தமது இறைவனோடு ரகசியமாக உரையாடுகிறார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹுவின் அடியார்களே, ஓர் இறை நம்பிக்கையாளர் தனது தொழுகையில் மன ஓர்மையை கொண்டிருக்க வேண்டும் என்றால் முதலில் அவர் தொழுகையை நோக்கி எவ்வித பரபரப்புமின்றி நிதானமாக செல்ல வேண்டும், கண்ணியமாக நடக்க வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வ அலைஹி வ அலைஹி ஸகீனத்து வல் வகார். தொழுகைக்காக இக்காமத்து சொல்லப்பட்டால் தொழுகைக்கு ஓடிச் செல்லாதீர்கள், நடந்தே செல்லுங்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள். உங்களுக்கு கிடைத்த ரக்காத்தை இமாமுடன் சேர்ந்து தொழுங்கள், தவறி போனதை பின்னர் எழுந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தொழ ஆரம்பித்தவுடன் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். அப்படி ஓதும் போது அல்லாஹ் நம்மை கவனிக்கிறான், நாம் ஓதுவதை கேட்கிறான் என்கிற உணர்வை கொண்டிருக்க வேண்டும். மேலும் அவன் நாம் ஓதுவதற்கு ஏற்ப தகுந்த முறையில் பதில் சொல்கிறான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். قال الله تعالى قسمت الصلاة بيني وبين عبدي نصفين ولعبدي ما سأل فإذا قال العبد الحمد لله رب العالمين قال الله تعالى حمدني عبدي وإذا قال الرحمن الرحيم قال الله تعالى أثنى علي عبدي وإذا قال مالك يوم الدين قال مجدني عبدي وقال مرة فضل إلي عبدي فإذا قال إياك نعبد وإياك نستعين قال هذا بيني وبين عبدي ولعبدي ما سأل فإذا قال اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قال هذا لعبدي ولعبدي ما سأل.
அல்லாஹு கூறியதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தொழுகையில் ஓதப்படும் அல் ஃபாத்திஹா அத்தியாயம் தன்னை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே துதித்தல் பிரார்த்தித்தல் ஆகிய இரு பகுதிகளாக பிரித்துள்ளேன். என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும். அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அனைத்துலகின் அதிபதியான அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொல்லும் போது மிக்க மேலான அல்லாஹ் என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று கூறுவான். அடியான் அர் ரஹ்மான் ரஹீம், அவன் அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் என்று ஓதும் போது மிக்க மேலோனான அல்லாஹ் என் அடியான் என்னை துதி செய்து விட்டான் என்று கூறுவான். மேலும் அடியான் மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி என்று சொல்லும் போது அல்லாஹ் என் அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று கூறுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வேளைகளில் என் அடியான் தன் காரியங்களை என்னிடம் ஒப்படைத்து விட்டான் என்றும் கூறியுள்ளார்கள். மேலும் அடியான் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று ஓதும் போது அல்லாஹ் இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையே உள்ளது, என் அடியானுக்கு அவன் கேட்டது கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறுவான். பின்னர் அடியான் யஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன், எங்களுக்கு நீ நேரான வழியை காட்டுவாயாக, அவ்வழி உன்னுடைய அருளை பெற்றவர்களின் வழி, உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவர்களின் வழியும் அல்ல, வழி தவறியோரின் வழியும் அல்ல என்று சொல்லும்போது அல்லாஹ் இது என் அடியானுக்கு உரியது, என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று கூறுவான் என்பதாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். யா அல்லாஹ், உனக்கு முன்னிலையில் பயந்து பணிந்து நடப்பவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள்வாயாக. முஃமின்களே, நீங்கள் தக்பீர் சொல்லி ருகூ செய்து கொண்டிருக்கும் போது உங்கள் இறைவனை மகத்துவமாக திக்ரு செய்யுங்கள். உங்களை படைத்தவனை புகழ்ந்து தஸ்பீஹ் ஓதுங்கள். பின்வருமாறு உங்களுடைய திக்ருகளை அமைந்து உங்களுடைய திக்ருகள் அமைந்திருக்க வேண்டும். சுபஹான ரப்பியல் அலீம், மகத்துவமிக்க என் இறைவன் தூயவன். சுபஹான ரப்பியல் அலீம், மகத்துவமிக்க என் இறைவன் தூயவன் என்று நீங்கள் ஓத வேண்டும். நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரைகளுக்கேற்ப நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஃபஅம்ம ருகூஉ ஃபஅல்லிமு ஃபீஹி ரப்ப அஸ்ஸ வஜல் வஅம்ம ஸுஜூது ஃபஜ்தஹது ஃபீ துஆ ஃபகமீனுன் ஐ யுஸ்தஜாப லக்கும். அல்லாஹு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இறுதி நாட்களில் உடல் நலிவுற்றிருந்த போது திரைச்சீலையை விலக்கி பள்ளிவாசலுக்குள் நோக்கினார்கள். அப்போது மக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்து நின்று கொண்டிருந்தனர். அவர்களிடம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களே, நபித்துவத்தின் நற்செய்திகளிலிருந்து ஒரு முஸ்லிம் காணுகிற அல்லது அவருக்கு காட்டப்படுகின்ற நல்ல உண்மையான கனவுகளை தவிர வேறெதுவும் எஞ்சியிருக்கவில்லை. அறிந்து கொள்ளுங்கள், ருக்கு மற்றும் சஜ்தாவை சஜ்தா செய்து கொண்டிருக்கையில் ருக்கு மற்றும் ருக்கு அல்லது சஜ்தா செய்து கொண்டிருக்கும் போது குர்ஆன் வசனங்கள் குர்ஆன் வசனங்களை ஓத வேண்டாம் என்று நான் தடை விதிக்கப்பட்டுள்ளேன். ருக்குவில் வல்லமையும் மாண்பும் உடைய இறைவனை மகிமைப்படுத்துங்கள். சஜ்தாவில் முனைந்து பிரார்த்தியுங்கள். உங்கள் பிரார்த்தனை ஏற்கப்பட அது மிகவும் தகுதியானதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ருக்கோ என்கிற குனிந்த நிலையிலிருந்து எழுந்த பிறகு உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹுவை பின்வருமாறு புகழ்ந்து திக்ரு செய்யுங்கள். அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து மிலஅ ஸமாவாதி வ மிலஅல் அர்லி வ மிலஅ மா ஷிஅத மின் ஷையின் பஅத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கோவிலிருந்து தலையை உயர்த்தியதும் அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து மிலஅ ஸமாவாதி வ மிலஅல் அர்லி வ மிலஅ மா ஷிஅத மின் ஷையின் பஅத் என்று துஆ செய்வார்கள். இதன் பொருள், இறைவா எங்கள் அதிபதியே, வானங்கள் நிரம்ப பூமி நிரம்ப இன்னும் அவற்றுகளுக்கிடையே உள்ள நிர உள்ளவை நிரம்ப மற்றும் நீ நாடிய இன்ன பொருட்கள் நிரம்ப புகழனைத்தும் உனக்கே உரியது. புகழுக்கும் மாண்புக்கும் உரியவனே, நீ கொடுத்ததை தடுப்பவர் யாரும் இல்லை, நீ தடுத்ததை கொடுப்பவர் யாரும் இல்லை. எந்த செல்வரின் செல்வமும் அவருக்கு உந்தன் வேதனை தன்னிலிருந்து பயனளிக்காது. எந்த செல்வரின் செல்வமும் அவருக்கு உந்தன் வேதனை தன்னிலிருந்து பயனளிக்காது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். ஏனெனில் மகத்தான இறைவன் நீங்கள் புகழ்வதை நன்கு கவனிக்கிறான். உங்கள் புகழ்ச்சியை அவன் ஏற்றுக்கொள்கிறான். மேலும் நீங்கள் வைக்கும் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கிறான். உங்களுடைய பாவங்களையும் அவன் மன்னித்து விடுகிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா காலல் இமாமு சமிஅல்லாஹு லிமன் ஹமிதா فقولوا اللهم ربنا لك الحمد فإنه من وافق قوله قول الملائكة غفر له ما تقدم من ذنبه. இமாம் தொழுகையில் சமிஅல்லாஹு லிமன் ஹமிதா, தன்னை புகழ்ந்தவரின் புகழுரையை அல்லாஹ் செவிமடித்தான் என்று கூறும்போது நீங்கள் அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து, இறைவா எங்கள் இரட்சகனே உனக்கே புகழனைத்தும் உரியன என்று கூறுங்கள். ஏனெனில் யாருடைய இந்த வார்த்தை வானவர்களின் வார்த்தைக்கு ஒரே நேரத்தில் ஒத்து அமைகிறதோ, ஏனெனில் யாருடைய இந்த வார்த்தை வானவர்களின் வார்த்தைக்கு ஒரே நேரத்தில் ஒத்து அமைகிறதோ அவர் அதற்கு முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
தொழுகையில் இருக்கும் மகத்தான இந்த செயல்களை முடித்த பிறகு அல்லாஹ்விற்கு முன்னிலையில் பணிந்து சிரம் தாழ்ந்தி சஜ்தா செய்யுங்கள். சஜ்தா செய்யும் போது ஆகச் சிறந்த ஓர் இடத்தில் இருக்கிறீர்கள் என்கிற உணர்வை கொண்டிருங்கள். அந்த இடத்தில் உங்கள் இறைவனோடு நீங்கள் தனித்து இருக்கிறீர்கள். உங்களை படைத்தவனோடு மிக நெருக்கமாக இருக்கிறீர்கள். அவனுடைய மகத்துவத்திற்கு முன்னால் முழுவதுமாக சரணடைந்து இருக்கிறீர்கள். வல்லமை வாய்ந்த அவனுடைய திருமுகத்திற்கு முன்னால் நீங்கள் பணிந்து இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் நாவும் உங்கள் உள்ளமும் பின்வரும் திக்ருகளை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்க வேண்டும். சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா, மிக்க மேலான எனது இறைவன் தூய்மையானவன் என்று ஓத வேண்டும். சஜ்தா செய்து கொண்டிருப்பவர்களே, இந்த நொடியில் நீங்கள் வானம் மற்றும் பூமியின் இறைவனோடு நெருக்கமாக இருக்கிறீர்கள் என்கிற உணர்வில் இருங்கள். இந்த நேரத்தில் மிக உண்மையாக இருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு வேண்டியதை அவனிடம் மன்றாடி கேளுங்கள். ஏனெனில் நமது இறைவனாகிய அல்லாஹு தஆலா பின்வருமாறு கூறுகிறான்: கல்லா லா துதிஅஹு வஸ்ஜுத் வக்தரிப், கல்லா லா துதிஅஹு வஸ்ஜுத் வக்தரிப். நபியே, நிச்சயமாக நீர் அவனுக்கு கீழ்ப்படியாதீர், உமது இறைவனுக்கு சிரம் பணிந்து வணங்கி அவனை நெருங்குவீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பின்வருமாறு கூறுகிறார்கள்: அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன் ஃபஅக்ஸிருத் துஆ. ஓர் அடியார் தம் இறைவனிடம் அவனது அருளுக்கு இலக்காகி இருக்கும் நிலைகளில் மிக நெருக்கமானது அவர் சஜ்தாவில் இருக்கும் போதேயாகும். எனவே நீங்கள் சஜ்தாவில் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். ஓர் அடியான் தம் இறைவனிடம் அவனது அருளுக்கு இலக்காகி மிக நெருக்கமாக இருக்கும் நிலையானது அவர் சஜ்தாவில் இருக்கும் போது ஆகும். எனவே நீங்கள் சஜ்தாவில் மிக அதிகமாக துஆ செய்யுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தொழுகையை நிறைவு செய்யும் போது உங்கள் இறைவனாகிய அல்லாஹ்விடம் மிக உண்மையான எண்ணத்தோடு தூய்மையான ஆர்வத்தோடு அத்தஹியாத்து ஓதுங்கள். மேலும் உங்களுடைய நபி மீதும் உங்கள் மீதும் சலாம் சொல்லுங்கள். நீங்கள் சலாம் சொல்வதில் அல்லாஹுடைய அனைத்து நல்லடி நல்லடியார்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன அவ்வல மா யுஹாசபுன் நாசு பிஹி யௌமல் கியாமத்தி மின் அஅமாலிஹிம் அஸ்ஸலா யகூலு ரப்புனா ஜல்ல வ அஸ்ஸ ஜல்ல வ அஸ்ஸ லில் மலாயிகத்திஹி வ ஹுவ அஅலம் உன்துரு ஃபீ ஸலாத்தி அப்தி அத்தம்மஹா அவ் நகஸஹா ஃபஇன் கானத் தாம்மத்தன் குதிபத் லஹு தாம்மா வ இன் கானத் இன் தகஸ மின்ஹா ஷையன் கால உன்துரு ஹல்லி அப்தி மின் ததாஉ ஃபஇன் கான லஹு ததாஉ கால அத்திம்மு லி அப்தி ஃபரீதத்தஹு மின் ததவுஇஹி சும்ம துஅഖதுல் அமாலு அலா தாக்கும். மறுமை நாளில் மனிதர்களிடம் அவர்கள் செய்த அமல்களில் முதலாவதாக கேட்கப்படுவது தொழுகையை பற்றியதாகும். மறுமை நாளில் மனிதர்களிடம் அவர்கள் செய்த அமல்களில் முதலாவதாக கேட்கப்படுவது தொழுகையை பற்றியதாகும். நமது இறைவன் தனது மலக்குமார்களிடம் அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் எனும் என்கிற நிலையில், அவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறான் என்கிற நிலையில் இறைவன் தனது மலக்குமார்களிடம் சொல்வான், எனது அடியானின் தொழுகையை நன்கு கவனியுங்கள், அதனை அவன் முழுமையாக நிறைவேற்றினானா அல்லது குறைவு குறைத்து விட்டானா என்று கவனியுங்கள். அவன் அவற்றை முழுமையாக நிறைவேற்றினால் அவனுக்கு முழுமையான நன்மைகள் எழுதப்படும். அவன் குறைவாக தொழுதிருந்தால், குறைவோடு தொழுதிருந்தால் எனது அடியானிடம் உபரியான அமல்கள் உள்ளதா என்று மலக்குகளை நீங்கள் கவனியுங்கள். அப்படி அவனுக்கு உபரியான அமல்கள் இருந்தால் அந்த உபரியான அமல்கள் மூலம் அவனுடைய கடமையான தொழுகையை பரிபூரணமாக்கி விடுங்கள் என்று அதன்படியே உங்கள் காரியங்கள் இறைவனிடம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இறைத்தூ என்று இறைவன் கூறியதாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களை நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்தவழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார்.
அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.